வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இன்றைக்கி சீட் பெல்ட் எதனால் அணியணும், அதனுடைய முக்கிய பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் காரில் பயணம் பண்ணும் பொழுது எல்லாமே வந்து சரி பார்த்துக்கணும். வண்டியில் வந்து எல்லாமே நல்லா இருக்கா, ஆயில் நல்லா இருக்கா, இல்லை வந்து காற்று நல்லா இருக்கா, அதே போல் நம்மளுடைய இன்சூரன்ஸ் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு வண்டி கிளம்பும் பொழுது நம்ம வந்து இந்த சீட் பெல்ட் அணியணும். சீட் பெல்ட் அணியிறது என்ன காரணம் அப்படின்னா வந்து ஏதோ வேக ஒரு வேக தடையில் போகிறோம். வேக தடையில் போடும்போது தூக்கி, அதாவது நம்முடைய முதுகுக்கு வந்து பாதிப்பு வருவது குறைகிறது. அதே போல் வந்து ஏதோ தவறுதலினால் நம்முடைய வாகனம் வேறு ஒரு வாகனத்தின் மீது மோதும் பொழுது நமக்கு வந்து தலை தலையில் அடிபடுவது குறைகிறது. அதே போல் வந்து விலா எலும்புகள் அடிபடுவது குறைகிறது. இருதயம், நுரையீரல் இதெல்லாம் வந்து வேகமாக போயிட்டு மோதும் போது நம்மளுக்கு வந்து சீட் பெல்ட் அணிவதனால் ஏற்படும் பாதிப்புகள் வந்து சீட் பெல்ட் அணியாததனால் ஏற்படும் பாதிப்பை விட மிக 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 குறைவான அளவில் தான் ஏற்படும். அதனால் உயிரிழப்பு தடுக்கப்படும். அதனால் ஒவ்வொருவரும் காரில் போகும் பொழுது முன்னாடி வரிசையில் உட்காந்துருந்தாலும் சரி, பின்னாடி வரிசையில் உட்காந்துருந்தாலும் சரி, எல்லாரும் கண்டிப்பாக சீட் பெல்ட் அணியணும். அதற்கு தான் வந்து காரில் வந்து சீட் பெல்ட் சீட் பெல்ட் தராங்க. என்னதான் ஏர்பேக் இருந்தாலும் சீட் பெல்ட் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை யாரும் நம்ம நண்பர்கள் அனைவரும் மறந்துடக்கூடாது என்பதற்காக இந்த காணொளி பதிவு. அதாவது வள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருப்பார், வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்திரு போல கெடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறளில் இருக்குது. வரும் முன்னாடியே வந்து நம்ம வந்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டால் நாம் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. அதாவது வந்து தேவையான விஷயங்களை தேவையான நேரத்தில் செய்தால் நம் அஞ்சும்படியான விஷயங்கள் எதுவுமே நடக்காது. அதற்கு தான் ஔவையாரும் ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க, வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, புயல் வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி. அனைவரும் சீட் பெல்ட் அணிவோம். நன்றி, வணக்கம்.